கொஞ்சம் கூட சர்க்கரை வெல்லம் எதுவுமே சேர்க்காம பயோட்டின் லட்டு நட்ஸ் சீட்ஸை வச்சு எப்படி செய்யறங்க பார்த்தலாம். இதுக்கு கடாயில் நூறு கிராம் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் ஆளி விதை எடுத்திருக்கேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம்.
இப்போ அதே
கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு லோட்டஸ் சீட்னு சொல்லப்படுற தாமரை விதையை சேர்த்துட்டு நல்லா பட்டுன்னு உடஞ்சி வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இதையும் பிளேட்டில் கொட்டி வச்சு தாமரை விதையும் ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன்.
லாம்
இதை கொட்டி வச்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக. நல்லா வறுபட்டு வந்ததும் அதையும் இது தட்டில் சேர்த்துக்கிறதா கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன்.
அடுக்கிறேன்.
நெய் எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா செவந்து வர வரைக்கும் வறுபட்டு வந்ததும் அதையும் வந்து பிளேட்டில் கொட்டி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துட்டு அதையும் தட்டில் கொட்டிட்டு முழுக்க முழுக்க டேட்ஸ் தான்.
ஸ்வீட்னஸ்
விதை நீக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் கொஞ்சம் நேரம் மட்டும் பண்ணால் போதும். இப்போது நட்ஸு சீட்ஸை மட்டும் தனியாக ரெண்டு பேட்சாக பிரிச்சுட்டு நல்லா வந்து கோஸாக அரைச்சிக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அப்படியே லட்டு பிடிக்க வரும். நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் சேர்த்துட்டு அப்படியே வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் ஸ்வீட்னஸ்க்கு டேட்ஸ் தான் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லட்டு பிடிச்சிக்க போகிறேன்.
ஸ்வீட் எதுவுமே
சேர்க்காம முழுக்க முழுக்க டேட்ஸ் வச்சு இந்த செஞ்ச லட்டு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் வந்து இதை சாப்பிட்டே வரலாம். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிட்டா போதும், ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாது.
பத்தும்
ஏர் டைட்டாக பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை.
டோட்டலாக
இருபத்தஞ்சு கிட்ட லட்டு வந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.